என் வாசிப்பு களத்தில் பாதிக்கப்படுகின்றவர்களுக்காக எவன் ஒருவன் எழுதுகோலை எடுக்கிறானோ அவன் தான் எழுத்தாளன். இப்படி சொல்லுவாங்க. ஒரு பெரிய கடல் இருந்தது, இதை நான் பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன். பெரிய கடல் இருந்தது. அந்த கடலிலே ஒரு மிகப்பெரிய மீன் ஒரு சிறிய மீனை துரத்தியது. பெரிய மீனுக்கு பசி, கொள்ள பசி, துரத்துது. சின்ன மீன் ஓடுது. ஓடி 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 போய் இதுகிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு முடிதோ ஓடுது. பசியால் துரத்துகிறது பெரிய மீன், செத்துவிடக் கூடாது என்று ஓடுகிறது சின்ன மீன். ஓடி போன சின்ன மீன் ஒரு பாறையில் மோதி நிற்கிறது. முன்னால அந்த பெரிய மீன் வாய் பிளந்து அதை விழுங்க போகின்ற பொழுது, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரேன், ஒரு நிமிஷம் பிளீஸ். நீங்கள் குழந்தைகளை அடிக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் அடிக்காத என் பக்கத்து நியாயத்தை மட்டும் கேளுன்னு சொல்லிட்டு துடிக்கும் தெரியுமா? ஒரு நிமிஷம் பாப்பா பாப்பா அம்மா ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு தெரியுமா? அடிக்கிறதுக்கு முன்னால ப்ளீஸ் வெயிட் வெயிட் வெயிட்னு சொல்லுவோம் தெரியுமா? என் பையன் சொல்லுவான் அவங்க அப்பா அடிக்கும்போது, அப்பா கோவமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா. ஏன்டான்னு கேட்டார் அவர் ஒரு நாளைக்கு. அவன் சொன்னா, நான் தப்பு தான் செய்யறேன், நீங்க அடிக்கிறது சரிதான், ஆனா கோவமா இருக்கும்போது அதிகமா அடிச்சிடுறீங்க அப்படின்னா. அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல அது. இந்த குழந்தை அடி வாங்கின குழந்தைகள் அப்படி சிரிக்குது. இந்த பேச்சை கேட்டு ரெண்டும் சிரிக்குது. அந்த சின்ன மீன் போய் சமாதானத்துக்கு சொல்லுது, இரு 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 நான் பேசிக்கிறேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நினைச்சான். பெரிய மீன் சொல்லிச்சான், சொல் பேசு, பேசு. நான் சின்ன மீன் தானே? ஆமா. நீ இந்த பெரிய மீன், உன் வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு. ஆமா. உனக்கு பசிக்குது தானே? ஆமா. என்னை சாப்பிட்டா உன் பசி போவாது, என் உயிர் போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்? என்னை விட்டுட விட முடியாது, ஒரு உடன்படிக்கைக்கு வரியா? என்ன சொல்லு, என்ன சொன்னாலும் கேட்கறேன் சொல்லு. நான் பெரிய மீன், எனக்கு நிறைய பசி, உன்னை சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறையாது, உயிர் போயிடும். ஆனா நீ சின்ன மீன் தானே, உனக்கும் பசிக்குது தானே, நான் பெரிய மீன் தானே, நீ என்ன சாப்பிடலாம்ல, கமான் சாப்பிடு அப்படின்னு நினைச்சான். தனக்கு முன்னால் இப்படி அகங்காரமாக பேசக்கூடிய பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், அதற்கு தன்னை உணவாக தந்துவிடவும் முடியாமல் கையறு நிலையில் தவித்து நிற்குமே அந்த சிறிய மீனுக்காக எவன் ஒருவன் கவலைப்படுகிறானோ அவன் தான் எழுத்தாளன். இந்த எழுத்து இருக்கிறதான்றதை மட்டும் தான் பார்த்தேன். நீ கவலைப்படுகிறாயா? ஆண்டாள் கவலைப்படுவாள், ஒரு பெண்ணுக்காக கவலைப்படுவாள், அவளுடைய கையறு நிலைக்காக சொன்னாங்க. யார் எத்தனை பேர் சொன்னாங்க, செத்தே போனாலும் பொம்பளைய புரிஞ்சுக்க முடியாது. எப்படி புரிஞ்சுக்க முடியும்? செத்து மறுபடியும் பொம்பளையா போற புரிஞ்சுப்ப, எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அப்படிதான் ஆணும். ஆணை மட்டும் புரிஞ்சுக்க முடியுதா? என்ன 55க்கு 35ன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு அளவு இருக்குது, அவ்வளவுதான். யாரையும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுங்க. ஏங்க 60 வயசு ஆளே வேற மாதிரியா நடந்துக்கிறாங்க, ஏன் இந்த வயசுல இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன்னால் நான் இருந்ததில்லை.
ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா தெரியல, அவ்வளவுதான். ஆனால் எழுத்தாளன் என்பவன் யார் தெரியுமா? தெரியலே என்று கை விரிப்பவர்களுக்கு எனக்கு தெரிந்திருக்கிறது பார் என்று இருட்டு பள்ளத்திலே வெளிச்சம் பாய்ச்சுபவன் அவன்தான் எழுத்தாளன். அவனுக்கு தெரிகிறது, அந்த வலி தெரிகிறது. நான் யோசிச்சு பாக்குறேன், என்னுடைய தகப்பன் ஒரு கவிஞன். இதை நிறைய முறை நான் சொல்லிட்டேங்க. உண்மையா ஒரு கவிஞன் இப்படி இருக்க முடியுமா? கவிஞன்னா அப்படிதான், அது சீசன் எல்லாம் கிடையாதுங்க. ஓவியன் மாதிரி, சிற்பி மாதிரி. நான்லாம் ரசிகங்க. நான் கவிதை எழுதுபவள் இல்ல, நான் ரசிகை தான். தாளம் தப்புச்சுன்னா தெரியும், பாட்டு பாட தெரியாது, சரியா பாடலன்னு மட்டும் சொல்லிடுவேன். நான் ரசிகை. ஆனால் கவிஞனாக இருப்பது ரொம்ப பெரிய வலிங்க. என் தகப்பன் கவிஞனாக இருந்திருக்கிறார், அது பெரும் வலி. ஏன்னா வெளியில கவிஞர்களை ரசித்துக் கொள்ளலாம், வீட்டுல அப்பனாவும் புருஷனாவும் பையனாவும் தம்பியாவும் தங்கச்சியாவும் வச்சிருக்கிறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? அறிவுமதி சார் வீட்டுல போய் பாருங்க, ரொம்ப சிரமங்க, சமாளிக்கவே முடியாதுங்க. எங்க அப்பா சமாளிக்க முடியாது எங்க அம்மாவால. ஆனா எங்க அப்பா கடைசி வினாடி இதோ 11 மணிக்கு உயிர் போகிறது. ஒளிவண்ணனும் என் தோழி நல்லினி வந்திருந்தார். அவங்க ரெண்டு பேருங்க எனக்கு தெரியாதவங்க எல்லாம் எனக்கு என்ன உறவுன்னு, தோழர்னு சொல்லுவேன், தங்கச்சின்னு சொல்லுவேன், அக்கான்னு சொல்லுவேன், அண்ணன் சொல்லுவேன், தம்பின்னு என்னன்னு தெரியாது. அதெல்லாம் ஒரு ஆண் பாலோ பெண் பாலோ அவர்களுக்கெல்லாம் அப்பாலோ நீ எப்பால்னு கேட்பான் பாருங்க கவந்தன் கம்பராமாயணத்துல. அப்படி அதெல்லாம் அப்பால் பட்டவர்கள். ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு பறவை பறக்கும் போது இப்படி கூட்டத்தோட வந்து அந்த பறவை சேர்ந்துக்கும் தெரியுமா? டைரக்ஷன் யார் போறானே தெரியாது, கூடவே போவோம்ல. அப்படி ஒளிவண்ணனோடும் நல்லினியோடும் பறந்து கொண்டிருப்பவள் நான். அந்த டைரக்ஷன் இதோ வெங்கடேஷ்லாம் இருக்கிறார், நாங்கெல்லாம் அப்படியே பறந்துகிட்டு இருக்கிறோம். ஒரே டைரக்ஷன்ல தான் போறோம். ஆனா யார் எங்க கூட்டிட்டு போனாலும் அந்த டைரக்ஷன் போவோம். அவ்வளவு ட்ரஸ்ட், அவ்வளவு ட்ரஸ்ட். என்னுடைய அப்பா 11 மணிக்கு இறக்குறாருங்க, 7 மணிக்கு கவிதை சொல்றாருங்க. எப்படி கண்ணு எப்படி தெரியுமா, ட்ரெயின் மாதிரி ஓடுதுங்க கண்ணு, நிக்கல, இப்படி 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 ஓடுது. அந்த சதுரங்க வேட்டையில அந்த நடிகன் ஒருத்தர் இருப்பார், அவர் காட்டுவார் அப்படி கட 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 அப்படி ஓடுது அப்பாவுக்கு கண்ணு. அப்படி ஓடாது அப்பாவுக்கு கண்ணு. மரணம் நெருங்குகிறது அவருக்கு. இந்த குழி அப்படி ஒதுருது. நான் நேர்ல பார்த்தேன் அப்பாவுடைய உயிர் பிரிய. அந்த நேரத்துல கவிதை சொன்னாருன்னா பாரு. ஆனா அந்த கவிதை சொன்ன அர்த்தம் இருக்குல்ல, அது நீங்க இப்போ இல்ல, வாழ்க்கையில எப்ப வேணாலும் உங்களுக்கு அது பாடம். காலத்திற்கு பயந்துகொள், காலத்தின் இயல்பு எப்பொழுது மாறும் என்று தெரியாது. காலமே இரவு, காலமே பகல். वक्त से डरकर रहो, ना जाने कब बदलेगा उसका मिजाज. वक्त से है दिन, वक्त से है रात. அப்ப சொல்றார், எந்த விஷயத்துக்கு மேலையும் காலத்தை நீ இப்படி சொல்றாருங்க, சொல்லிக்கிட்டே இருக்க காலத்தை பத்தியே பேசுறார். காலத்தை உன்னால் ஜெயித்து விட முடியாது, விஷயம் பழையதானால் சமாதானம் செய்து கொள். அப்பா தன் மரணத்தை சொன்னாரோ என்னவோ, சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். எனக்குள் அது வேர் பாய்ச்சுகிறது. ஏதோ சொல்லுவாங்கல்ல, வயித்துல மருந்து போட்டோம்னா அது முடி முளைக்கும்.
அந்த நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு. அப்படி முடி முளைக்கிறது, அப்படி வேர் முளைக்கிறது அப்பாவுடைய சொல். எங்க அம்மா அப்படிதாங்க. எல்லாமே அப்சர்வேஷன் தான் எனக்கு. இது படிக்கிறேங்க. எனக்கு ஏதோ எங்க அப்பா, எங்க அம்மா, என் தங்கச்சி, என் பையன், என் தோழன், என் கணவன், அவங்களோட பேசிக்கிற மாதிரியே இருக்குது. இது இப்படிலாம் யாரும் பேசியது கிடையாது. இப்படி பேசினால், இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால பேசியிருந்தா நம்ம சில விஷயங்களை மாத்திருப்போமோ? இதுதானே ஒரு எழுத்து. இதை விட வேற என்ன செய்து விட முடியும்? நமக்குள் நம்மை ஏதோ ஒரு புள்ளியில் சந்தித்து வைப்பதை விட ஒரு எழுத்து வேறு என்ன செய்து விட முடியும்? என்னை ஏதோ ஒரு புள்ளியில் அது சந்திக்கிறது. தேவகி என்னை சந்தித்தாள் அண்ணா, உங்கள் தேவகி என்னை சந்தித்திருக்கிறாள். அவளுக்கு 86 வயது, அவள் என்னை சந்தித்து விட்டாள். நான் முயற்சி செய்வேன், தேவகி போல் இருப்பதற்கு நான் முயற்சி செய்வேன். இதை விட ஒரு எழுத்தாளன் இன்னொருத்தருக்கு வேறு எந்த நன்மையையும் செய்துவிட முடியாது. என்னுடைய தாயார் இப்ப 75 வயசு அவங்களுக்கு. இன்னைக்கு பார்க்க 75 வயசு நடந்துகிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் 5 வந்தா 75 முடியும். ரொம்ப பசிங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வர, நமக்கு என்ன காய்ச்ச வந்து அவ படுத்தா கடவுள் வந்து தான் பார்க்கணும். காசு பணம் தேவைன்னா அவ சுருக்கு பைய தான் கேட்கணும். உள்ள நுழையிற அம்மா படுத்துட்டு இருக்காங்க. பசி, காலேஜ் முடிச்சுட்டு வர 3 ஹவர் கிளாஸ். நீங்கெல்லாம் சும்மா நினைக்கிறீங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறது. ஏங்க கேட்கறவங்களை பத்தி மட்டுமே கவலைப்பட்டு பேசுறீங்களே, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்களை பத்தி யாராவது கவலைப்பட்டிருக்கீங்களா? அண்டர்ஸ்டாண்ட் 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 சொல்லிட்டு 10 வாட்டி கேட்போங்க. கல் நெஞ்சக்காரங்க ஒருத்தியாகும் ஒருத்தியாவது. எஸ் மிஸ், ஏன் அப்படிங்க முறைச்சு இப்படி வீடியோ ஆன் பண்ணுங்கன்னா இப்படி பார்த்துட்டு இருப்பான். முன்னால இருந்தா தானேங்க, பரணி மேல நின்னுட்டு போற பாக்குற மாதிரி தானே அது. கிட்ட போய் அடிச்சிட முடியுமா, திட்டிட முடியுமா? நான் கிட்கேட் அட்வர்டைஸ்மெண்டா இதை எடுத்து அப்படியே அடிச்சா அந்த அந்த பந்து வெளில போறதுக்கு முடியாதுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நெஞ்சு வலியோட வரேன் நான் 3 ஹவர் கிளாஸ் எடுத்துட்டு வீட்டுல சோறு இல்லைங்க. எங்க அம்மா படுத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு, என்னம்மா சமையல் ஏதாவது செஞ்சுங்க? இல்லம்மா. உள்ள போய் பார்த்தா சமைச்சு சாப்பிட்ற விஷயம் தான் இருக்கே தவிர சமைச்சு வச்ச சாப்பாடு எதுவுமே இல்லை, ஃப்ரிட்ஜ்லயும் இல்லை. சரி கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்து இப்படி போட்டேங்க பானையில. அரிசி இப்படி எடுத்து போடுறேன், தண்ணி ஊத்தல இன்னும். காலிங் பெல் நேரா விட்டுட்டு காலிங் பெல்லை திறந்தா, நான் இருக்கிறது மீசாப்பேட்டை, ராயப்பேட்டை, பிரியாணி அப்படி கிடைக்கும். அதுவும் அந்த வீட்டுல இருக்கிற வீடுகள்ல சமைக்கிற பிரியாணி, மட்டன் பிரியாணி பிரமாதமா இருக்கும் சார். வெஜிடேரியன்ஸ்க்கு கூட அவ்வளவு பிடிக்கும், சூப்பரா இருக்கும். அந்த வாசனையில கதை திறந்து அப்படி தட்டுல அலங்கரிச்சுட்டு அப்படி வந்து நிக்கிறா அந்த அம்மா கீழே. அவங்க வீட்டுல ஏதோ விசேஷமா 2 கிண்ணம், அதுல ஒண்ணுல ஸ்வீட்டு, ஒண்ணுத்துல அந்த பச்சடி. மணக்குது. அப்படியே பார்த்தேன், இது கனவா அல்லது நனவா? என் முன்னால் நிற்பது மண்ணுலக மங்கையா அல்லது விண்ணுலக நங்கையா அப்படின்ட்டு நேரா அதை கையில வாங்கிட்டு அப்படியே வச்சுட்டு ரொம்ப நன்றின்னு சொன்னா அவங்க போயிட்டாங்க. எங்க அம்மா படுத்துட்டு இருந்தது எழுந்து உட்காருச்சுங்க.
எழுந்து உட்காந்தாங்க, என்னை பார்த்தாங்க, அந்த சோறை பார்த்தாங்க, என் முகத்தை பார்த்தாங்க. ஒரு விஷயம் சொல்லவா, அம்மாக்களுக்கு நீங்க எங்கேயாவது இருந்தீங்க ஃபோன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா ஒய்ஃபு. தம்பி சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்டா அம்மா. ஃபோன் வந்தாலே அம்மா அப்படிங்கிறது வந்து சோறு, சோறுங்கிறது அம்மா. திட்டி திட்டி பேசினாலும் வட்டிலில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர வச்சு பாசம் வைப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவ நொந்ததில்லை, கந்த துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. அதான் அம்மா. அது தூக்கிட்டு இருந்து எழுந்து உட்காந்துச்சு பார்த்தாங்க. சுல்தானா, உன்னை கடவுள் ரொம்ப நேசிக்கிறாரடி. இது அம்மா சொன்னதுங்க. ஏமா சொல்றீங்க அப்படி? கடவுள் நம்மளை ரொம்ப நேசிச்சா என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன செய்வாங்க? சாப்பாடு கொடுப்பார். நீங்க வீட்டுக்கு போன உடனே அம்மா என்ன பண்றாங்க உங்களுக்கு? ரொம்ப நேசிச்சா சாப்பாடு தாங்க கொடுப்பாங்க. கடவுள் நேசிக்கிறான், அதனால உனக்கு சாப்பாடு கொடுக்கிறான் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதாங்க அனுபவம். இதெல்லாம் பாசம், இதெல்லாம் எல்லாரும் சொல்லிடுவாங்க. அம்மா சொன்னது இது வரைக்கும் வேற யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை. கடவுள் உன்னை நேசித்து விட்டால் உனக்கு எப்படி உணவளிப்பான் என்றால், உன்னை எப்படி உணவு தேடி வரும் என்றால் மரணத்தை போல் தேடி வரும். நாங்க தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாதாங்க. சோறு அப்படி வருமா? பசிச்சிருச்சுன்னா கடவுள் உங்களை விரும்பிட்டாருன்னா சோறு அப்படி வருமா? மரணம் மாதிரி வருமா? அப்படி நாங்க அந்த சொல் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க. இத்தகைய சொற்கள் தான் என்னை உருவாக்குகிறது.